ஒரே கருத்தை வலியுறுத்தியிருக்கின்றன. உச்ச நீதிமன்றத்தை தனித்தனியே அணுகுவது என்கிற முடிவை எடுத்திருக்கிறோம். ஆனால் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் அது அமைய வேண்டும் என்கிற ஒரு கருத்து இங்கே முன்மொழியப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு தொடுத்திருக்கிறோம். திமுக, விசிக ஆகிய கட்சிகள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. தற்போது மழைக்காலமாக இருக்கிறது. ஜனவரியில் பொங்கல் பண்டிகை இருக்கிறது. இடையிலே கிறிஸ்துமஸ் பண்டிகை வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நேரத்தில் நவம்பர் 4 இவர்கள் இந்த பணியை தொடங்குகிறார்கள். ஒரு மாத காலத்தில் இதை முடிக்க இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆகவே இதுவெல்லாம் நடைமுறை சாத்தியக்கூறுகளும் நமக்கு சாதகமாக இல்லை, மக்களுக்கு சாதகமாக இல்லை. சொல்லப்போனால் ஏறத்தாழ 1 கோடி பேர் இதிலே பட்டியலில் இருந்து நீக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 1 கோடி பேர் வாக்குரிமையை இழக்கிற வாய்ப்பு இருக்கிறது. நடைமுறையிலும் நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் விட இதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது. பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி அவர்கள் ஏற்கனவே நிறைவேற்றியிருக்கிற CAA என்கிற குடியுரிமை சட்டம், NRC ஆகியவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியைத்தான் மேற்கொள்கிறார்கள். அவர்கள் கேட்கிற 12 ஆவணங்களில் 13வது ஆவணமாக ஆதார் அட்டையை சேர்க்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியும் நிபந்தனையோடு அதை சேர்ப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆதார் அட்டை குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு அடையாளம் இல்லை என்றும் தெளிவாக சொல்லுகிறார்கள். ஆகவே அவர்கள் நோக்கம் குடியுரிமை தொடர்பானதாகத்தான் இருக்கிறது. இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மை சமூகத்தினரை பெருவாரியாக வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கிவிட்டால் அவர்கள் எதிர்காலத்தில் அவர்கள் விரும்புகிறபடி தேர்தலை நடத்தி தனி பெரும்பான்மையோடு ஆட்சியை கைப்பற்றி அவர்களின் இறுதி இலக்கான நோக்கத்தை நிறைவேற்றி கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது வாக்குரிமையை பறிக்கிற நடவடிக்கையாக மட்டுமில்லாமல் குடியுரிமையை பறிக்கிற நடவடிக்கையாகவும் இருக்கிறது என்கிற அரசியல் உள்நோக்கத்தையும் கருத்தில் கொண்டுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதை கடுமையாக எதிர்க்கிறது. இன்றைக்கு எல்லா கட்சிகளும் கிட்டத்தட்ட அதே கருத்துக்கு வந்திருக்கிறார்கள். இதனை உடனடியாக நடைமுறைப்படுத்தக்கூடாது, உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கில் தீர்ப்பு வருகிற வரையில் நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறோம். மீண்டும் தனித்தனியாக அதே நேரத்தில் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் வழக்கு தொடுப்பது என்றும் முடிவெடுத்திருக்கிறோம்.